அப்துல்லா இப்னு உபை என்பவரின் அடக்க நிகழ்ச்சி. அப்துல்லா இப்னு உபை Madina வின் தலைவனாக இருந்தான். இன்னும் Madina வின் மணிமுடியை அலங்கரிக்க வேண்டும் என்ற ஆசையுடன் அவன் இருந்த காலத்தில்தான் Madina வின் அன்சாரிகள் இறைத்தூதர் அவர்களுடன் மக்காவில் அகபா என்னும் இடத்தில் ஒப்பந்தம் ஒன்றை செய்து அவர்களை Madina வில் வந்து தங்கிவிடுமாறு அழைப்பு விடுத்தார்கள். அந்த அழைப்பினை ஏற்று இறைத்தூதர் அவர்கள் மக்காவினை விட்டு வெளியேறி ஹிஜ்ரத் செய்து Madina வில் வந்து தங்கி வரலானார்கள். தான் ஆட்சியாளராக வரவிருந்த நிகழ்வு இறைத்தூதர் அவர்களின் வருகையால் கெட்டுவிட்டதை அறிந்து வெறுப்பிற்குள்ளானான் அப்துல்லா இப்னு உபை. Madina வின் அனைத்து குலங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அப்துல்லா இப்னு உபையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். இஸ்லாம் அவனது மனதில் மிகவும் அரிதாகவே குடியேறியது. எனவே இஸ்லாத்திற்கு எதிரான பல்வேறு செயல்களில் மறைமுகமாக ஈடுபடலானான். உஹது போரின் பொழுது போர் ஆரம்பிக்க இருந்த கடைசி நேரத்தில் தனது குழுவினரை போர் செய்ய விடாமல் தடுத்து தனது குழுவினருடன் Madina விற்கு திரும்பி வந்து விட்டான். இன்னும் பனி முஸ்தலக் போரின் சமயத்தில் போரில் கலந்து கொண்ட இறை போராளிகளுக்கு எதிராகவும் இறை தூதர் அவர்களின் மீதும் தகாத வார்த்தைகளை கூறினான். இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது களங்கம் சுமத்திய சம்பவத்தில் இவன்தான் முன்னணி வகித்தான். இந்த நிலையில் இவனை கொல்வதற்கு தனக்கு அனுமதி தருமாறு Umer அவர்கள் இறைத்தூதர் அவர்களிடம் கேட்டார்கள். கருணை உருவான இறைத்தூதர் அவர்கள் அதற்கு அனுமதி தர மறுத்துவிட்டார்கள். அப்துல்லா இப்னு உபையின் நயவஞ்சகத்தை அறிந்திருந்த வல்ல அல்லாஹுவும் இத்தகைய நயவஞ்சகர்கள் எழுபது முறை பிரார்த்தனை செய்தாலும் அவை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற வசனத்தை இறக்கி அருளினான். அப்துல்லா இப்னு உபை இறந்த பொழுது இறைத்தூதர் அவர்கள் அவனது அடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்று தீர்மானித்தார்கள். தொழுகையை முன்னின்று நடத்தவும் தீர்மானித்தார்கள். இந்த நிலையில் இறைத்தூதர் அவர்களின் வருகைக்காக அங்கு காத்திருந்த Umer அவர்கள் அவர்களை வழிமறித்து அப்துல்லா இப்னு உபையின் அடக்க தொழுகையில் கலந்து கொள்வதை தவிர்க்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். அப்துல்லா இப்னு உபையின் பல்வேறு நயவஞ்சக செயல்களை அப்பொழுது இறைத்தூதர் அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி காட்டியதோடு இத்தகைய நயவஞ்சகர்கள் எழுபது தடவை பாவ மன்னிப்பு கோரினாலும் அவர்களது பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்று கூறிவிட்டதையும் ஞாபகப்படுத்தி காட்டினார்கள். இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள், உமரே, பின்னுக்கு நில்லுங்கள், என்னை தொலை வைக்க விடுங்கள் என்றார்கள். இந்த விஷயத்தில் எனது சொந்த விருப்பப்படி நடந்து கொள்ள இறைவன் எனக்கு அனுமதி வழங்கி இருக்கின்றான். எனவே நான் இந்த விஷயத்தில் இரக்கத்தோடு நடந்து கொள்ள விரும்புகின்றேன் என்று கூறினார்கள். அதன் பின்பு உமர் அவர்களும் இறை தூதர் அவர்களின் பின் நின்று இறுதி அடக்க தொழுகையில் கலந்து கொண்டார்கள். இன்னும் அப்துல்லா இப்னு உபையின் உடல் அடக்கம் செய்யப்படும் வரைக்கும் இறை தூதர் அவர்கள் அங்கு நின்று கொண்டிருந்தார்கள். வீடு திரும்பும் முன்பாக அங்கு நின்று அப்துல்லா இப்னு உபைக்காக இறை தூதர் அவர்கள் பிரார்த்தித்து விட்டு வீடு திரும்பினார்கள். அதன் பின் சில நாட்கள் கழித்து பின்வரும் இறை வசனத்தை தனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி அருளினான். அவர்களில் யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்காக நீர் ஒரு காலும் ஜனாசா தொழுகை தொழ வேண்டாம். இன்னும் அவர் கபரில் பிரார்த்தனைக்காக நிற்க வேண்டாம். ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹுவையும் அவன் தூதரையும் நிராகரித்து பாவிகளாகவே இறந்தார்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனங்கள் எண்பத்து நான்கு. இறைவன் அருளிய இந்த வசனங்களை உமர் அவர்களிடம் இறைத்தூதர் அவர்கள் தெரிவித்த பொழுது இறைவன் தன்னுடைய வாதத்தில் நியாயம் இருப்பதை சுட்டிக்காட்டி விட்டான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள்.